Hello, friend.
Welcome to Vaisu's Vasantham. இன்றைக்கி நம்ம சேனலில் செட்டிநாடு ஸ்பெஷல் மண்டி தான் பார்க்க போகிறோம். அறந்தாங்கி காரைக்குடி சைடு இந்த மண்டி ரொம்ப ஃபேமஸ். நான்வெஜ் விருந்து இருக்கிற இடத்துல கூட இந்த மண்டியை கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் அங்கே அதிகம். நம்ம வீட்டில் ஜஸ்ட் ஒரு தேங்காய் பால் செஞ்சு தேங்காய் பால் ரசம் வச்சு இந்த மண்டியை சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கொஞ்சம் காய் அதிகமாக எடுத்து இருந்துச்சு அப்படின்னா இந்த மண்டி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லா காய்களையும் வெட்டி வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் மொச்சையை வேக வச்சு எடுத்துக்கோங்க, புளி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சோம்பு, வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு வரமிளகா, ஒரு சின்ன பிஞ்சு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற காய்கறிகளெல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு வதக்கிட்டே இருங்க. நான் இன்றைக்கி அவரைக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், வெண்டைக்காய், தக்காளி, கத்திரிக்காய், வாழைத்தண்டு இந்த காய்கள் தான் எடுத்துருக்கிறேன். இந்த காய் இந்த மண்டிக்கு வந்து பச்சை மிளகா மட்டும்தான் போடணும், மல்லித்தூள் மிளகாத்தூள் போடக்கூடாது. பச்சை மிளகாவுடைய வாசம் இந்த மண்டிக்கு நல்ல டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். அப்புறம் எடுத்து வச்சுருக்கிற காய்கறிகளெல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அரிசி களைஞ்ச தண்ணியை லேசாக ஒரு தடவை களைஞ்சி கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நல்லா களைஞ்சி எடுத்துக்கோங்க. அந்த அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் இந்த காய் வேக வைக்க போகிறோம். அதனால தான் இதுக்கு பேர் மண்டி. இந்த டிஷ் உங்கள் வீட்டில் ஏற்கனவே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் மண்டின்னு சர்ச் பண்ணி பார்க்கும்போது இங்கே எனக்கு பிரியாணி தான் ஷோ ஆச்சு. ஓகே, இப்போ நான் வந்து வேக ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்ச மொச்சையை அதில் போட்டுக்கிட்டேன். காய் கம்ப்ளீட்டாக வெந்துருச்சு. இப்போ மொச்சை போட்டுட்டேன். அதுக்கப்புறமா கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணி அதில் ஊற்றிட்டு ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூளும் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளும் போட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டோம்னா ரெசிபி ரெடி. ஃபைனலாக ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் மல்லித்தழையை தூவி டிஷ்ஷை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இன்றைக்கி சாதம் கொஞ்சம் அதிகமாக ஆகும், அதனால் ரைஸை கொஞ்சம் சேர்த்தே வச்சுருங்க. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.